எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பயங்கரமாக மழைலாம் பெஞ்சிட்ருக்கு. எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சர்ச்சுக்கு வந்து எங்கள் மாமா வந்திருக்காங்க. ஹிந்தி ப்ரேயர் வந்து நடக்கும். ஹிந்தி ப்ரேயரில் இருக்கிற விசுவாசிங்க எல்லாருமே பிக்கப் பண்ணிவிட்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்காக மாமா வந்து வந்திருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பஸ்ஸில் வந்திருக்காங்க, மினி பஸ்ஸில். மாமா வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாய் மாமா, எங்கள் அம்மாவுக்கு தம்பி. எங்கள் மாமா வந்து கணக்குப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆளுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏழாவது பையன். மாமா பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்போவுமே எங்கள் மாமா வந்து இந்த மாதிரி எப்போமாவது தான் பிக்கப் பண்ண வந்து வருவாங்க. ஒரு ஒரு பர்சன் இருக்காங்க, அந்த டிரைவர் வந்து லீவ் போட்டால் எங்கள் மாமா வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக வருவாங்க. அதை பார்த்து உடனே சந்தோஷமாயிடுச்சு. அதான் மாமாட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். மாமானாலே தாய் மாமானாலே ஒரு ஸ்பெஷல் தானே.
கிச்சனை வேறு க்ளீன் பண்ணணும் இன்றைக்கி. இப்போ அதான் வேலை எனக்கு. இப்போ தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சா சாப்பிட்டாச்சு. சாம் வந்து வந் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் பால் எடுத்து வச்சுப்போம், அப்புறமா நமக்கு யூஸ் ஆகும். இந்த கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இது எல்லாத்தையும் இப்போ நான் வந்து டீப் க்ளீனிங் பண்ணி நான் அரேஞ்ச் பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் குக் பண்ணது இந்த லட்சணத்தில் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, எப்போவுமே இந்த மசாலா டப்பாலாம் காலி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா திரும்பி திரும்பி கழுவி காய வச்சு இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் எல்லா டப்பாவையும். அதுக்கப்புறமா தேவைப்படும் போது நமக்கு பொருள் வரும்போது அப்படி அப்படியே போட்டு ஃபில் பண்ணிப்பேன். ஏன்னா அதுதான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு நாங்கள் வந்து எதுவுமே அவ்வளோவா பொருள் கடையில் வாங்குற மாதிரி இல்லை, எல்லாமே வீட்டில் இருக்கிறதெல்லாம் காலி ஆகிட்ட பிறகு தான் தேவையானது அப்பப்போ கொஞ்சம் வாங்கி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா மழை காலமா, மழை காலத்தில் எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே பூர்ணம் பிடிச்சி போயிடுது. இப்போ காட்டுற பாருங்க உங்களுக்கு, இது மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆயிடுது பனி பெஞ்ச மாதிரி. ஏன்னா நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். சரியான மரம், நிறைய மரங்கள் இருக்கும் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஃபுல்லாகவே. அதனால ஃபுல்லாகவே இப்படி வெள்ளை வெள்ளையாக ஆயிடுது. அங்கே கிச்சனில் கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, இதை பாருங்க, வீட்டுக்குள்ளேயே பனி பெய்யுது. மழை காலக்குள்ள அப்படிதான் ஆயிடுச்சு. அதனால வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே அப்படிதான் ஆகுது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா இருக்கிறத வச்சு கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு அப்புறமா காலியான பிறகெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஜனவரி மந்த் வரை இப்படியே பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஸ்நாக்ஸ் இப்போ செய்ய போகிறேன். என்ன போட்டிருக்காங்கன்னா சிறுபருப்பு, அதுக்கு அடுத்தது முந்திரி இல்லை, அதனால் நான் வந்து பாதாம் போட்டிருக்கேன். அப்புறமா சீனி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் போடணும். ஏலக்காவும் ஒரு நம்ம வாசனைக்கு ஏற்ப ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து என் ஸ்டைலில் நான் ஒரு சிறுபருப்பு உருண்டை செய்கிறேன். இப்போ மிக்சியில் அரைக்கணும், அரைச்சிட்டு வந்து காட்டுறேன்.
பேரு தான் ஏலக்காய், ஆனால் விற்கிற விலை இதுதான் அதிகம். பணக்கார அக்கா இதுதான். சரி, அரைச்சிட்டு வரலாம்.
இது ஏன் பற்ற வச்சுக்கிற?
நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருப்பு கொசு இப்போ பறக்கிறத நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ, இது பற்ற வச்சு பறக்காதா?
பறக்கல, நான் தான் இப்போதான் கண்டுபிடிச்சேன்.
பறக்கலைன்னா சொல்லாத, பறக்கலை.
ஏன் நான் இப்போதான் கண்டுபிடிச்சேன்.
சரி.
கிச்சன் பாருங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்னா பாதி சைடு முடிச்சுட்டு ஏதோ இப்போ மட்டும் இது கொஞ்சம் கழுவணும் பாத்திரம் கழுவுனாதான் அந்த இடம் க்ளீன் ஆகும்.
ம் ம் சரி சரி. என்னது இது?
இது அந்த சிறுபருப்பில் அது காலியாக ஆகாம இருந்துச்சுல, அதில் உருண்டை செய்யலான்ட்டு.
ம் நல்லதா உடம்புக்கு?
ரொம்ப நல்லது.
அப்படியா?
நம்ம கடையில் வாங்குறோம் மேம் அந்த டப்பாவில், அதுதான்.
ஓ, உருண்டை உருண்டை செய்வோம் அது மாதிரியா?
ம் வீ குழந்தைங்க ஸ்கூல் விட்டுட்டு போயிட்டு வந்த பிறகு பசிக்குதுங்களா, அது மாதிரி.
சரி. நானும் பசி சொல்லப்பா.
ஏன் நாங்கள் வேலையை விட்டு வந்தோன்னே ஏதாவது கொடுக்குறோன்னா இல்லையா ஸ்நாக்ஸு? சொல்லுங்க, கொடுக்கல.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ம் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு கொடுக்குறேன். அது வாயில வருதா பார்த்தீங்களா? ஃப்ரூட்ஸு கொடுக்குறேன்,
ம்
இல்லை நான் ஏதாவது கையால் செஞ்சு கொடுக்குறேன். என்னங்க எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
ம் நெய்
ம் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேடம்.
எப்படிங்க இருக்கு? சாப்பிட்டீங்களே ஒன்று?
சூப்பராக இருக்கு,
ம் சிறு பருப்புல எப்படி பாருங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ம் thank you.
ம் கடையெல்லாம் கொடுத்து விற்க முடியாது.
கடையில் விற்க முடியாது, இதில் எல்லாமே என்னுடைய ஓன் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்.
அது நான் அதுக்கு சொல்ல வரல, கட்டுப்படி ஆகாது.
ம்
அவங்க விற்கிற விற்கிறதுக்கு ஏதாவது மாவு கலந்தால் தான் விற்க முடியும். நீ ராவா வச்சிருக்கிற அப்படியா?
அது வேற.
நெய் அவ்வளோ ஊற்றி வச்சிருக்க,
முந்திரி பருப்பு தான் போடுறாங்க, நான் பாதாம் போட்டிருக்கேன்.
பாதாம் போட்டுருக்க.
முந்திரி பருப்புலாம் நல்லா
சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் கிளம்புறேன், போய் சாப்பிட்டு வரேன்.
நட்ஸில் இது மாதிரி இருக்காமா, நாங்கள் எடுத்துக்குவோம்.
ம் லட்டு, ரவா லட்டு, ரவா லட்டு இல்லை, ஏதோ ஒரு லட்டு, சிறுபருப்பு லட்டு காலி ஆயிடுச்சு.
சிறுபருப்பு லட்டு, பாதாம், சிறுபருப்பு பாதாம் லட்டு.
நான் சாப்பிட்டே சாப்பிட்டேன் எல்லாத்தையுமே.
ம்
நானே ஒரு ஏழு உருண்டை சாப்பிட்டேன், இன்னொரு உருண்டை சாப்பிட போகிறேன்.
ம்
நல்லா இருக்கு.
ஸ்கார்ஃப் நம்ம சர்ச்சைக்கு வந்து முக்கால் போடுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்கார்ஃப் தான் வந்து ஆர்டர் வந்திருக்கு. பெங்களூர்லேருந்து வந்திருக்கு. ஓகேவா? இது நம்ம ஆமாம், ஆர்டர் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கு.
ஆர்டர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புறா கீழே வந்து ஜீசஸ் டிசைன் சூப்பராக இருக்கலாங்க. நல்லா பெருசாக இருக்கும். வந்து பாருங்க, இவ்வளோ பெருசு வருது. ஓகே, நல்லா இங்கே உங்களுக்கு எல்லாம் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும்.
ம்
இவ்வளோ பெருசு வருது, நைஸ். அதுக்கான அக்கா ஒருத்தவங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சிருந்தோம். அக்கா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. என்னங்க, அதுக்கு அடுத்தது இங்கே கை கீழே வந்து சிலுவை இருக்குது.
ம்
இது மாதிரி ரெண்டு பீஸு. இது அது பெருசு. இது வந்து எவ்வளோ ஹைட் வருது?
ஷார்ட்டாக இருக்கு கொஞ்சம்,
ஆ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கு. என்னம்மா அங்கே நல்லா தான் இருக்குல்ல?
ரொம்பவே ஷார்ட்டாக தான்.
இது ரெண்டு, மொத்தம் மூணு பீஸ். இன்றைக்கி நாங்கள் இது கொரியர் பண்ணணும். கொரியர் வந்து ரெடி ஆயிடுச்சா? ஆனால் ஒரு கொரியர் வந்து நாங்கள் ரிட்டர்ன் போடுறோம். இது எங்கே தெரியுமா? இது வந்து புருஷவாக்கத்தில் போய் நம்ம வந்து செட்டில் பண்ணணும். இது வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டிய பார்சல். ஆனால் கொரியரில் வந்து நம்மளுக்கு வந்து லிக்விட் ஐட்டம், அதுக்கு அடுத்தது இந்த பாட்டில், இது ஃபுல்லாகவே கண்ணாடி பாட்டில், எடுக்கவே மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்கன்னா இது லீக்கேஜ் ஆகி மிச்சம் எல்லாமே டேமேஜ் ஆகிடும். அதனால வாங்க மாட்டாங்க. அதனால் அதெல்லாமே நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்கணும். அதான் இன்றைக்கி கொண்டு போகிறோம் நானும் சாமும். இன்றைக்கி சாட்டர்டேனால நாளைக்கு சண்டே, மிச்ச வேலையெல்லாம் இங்கே தான் இப்போ தான் பண்ண முடியும். வேறு வழி கிடையாது, நம்ம போய் தான் ஆகணும். இது அந்த லிப்ஸ்டிக்கு லிப்ஸ்டிக் எடுக்க மாட்டாங்க, காஸ்மெட்டிக்கு அவ்வளோவா எடுக்க மாட்டாங்க. லிப்ஸ்டிக்கு போகவே போகாது எல்லா கொரியரும். மாமா இடத்துல வாங்கியிருக்காங்க போல். இந்த லிப்ஸ்டிக்கெல்லாம் இப்போ நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறோம். அதனால் இந்த பாக்ஸை நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் செட்டில் பண்ணணும். அவங்க நம்பர் மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள், மொபைல் இதாக ஆனனால. அதனால் எங்களால் போக முடியல. இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்கு. சரி நேரடியாக போயிட்டு அவங்க ஃப்ளாட்லேயே வீட்லேயே போய் கொடுத்துடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். சரி ஓகே, இதையும் கொண்டு போகிறோம்.
நாங்கள் புருஷவாக்கத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட அந்த பொருளை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு கிஃப்ட்டு பண்ணணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு தேடி நாங்கள் வந்து போயிருந்தோம். அது எங்கேயுமே கிடைக்கல. ரொனால்டோ போட்டு ஒரு பனியன் செவன் போட்டு அது கிடைக்கவே இல்லை. ஃபேஸ், அதாவது அவருடைய முகம் போட்டு எங்கேயுமே கிடைக்கல. நாங்கள் ஏறாத இடம் இல்லை, தேடாத கடை இல்லை. அந்த மாதிரி அப்படி அலைஞ்சி நாங்கள் அதை தேடி அப்புறமா லாஸ்ட்டாக வாங்கினோம் அன்றைக்கி. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி இருக்காங்க. ஆண்டி வந்து எங்களுக்கு இந்த அமெரிக்கா சாக்லேட் எல்லாம் கொடுத்தாங்க. ஆண்டியோட பொண்ணு அக்கா வந்து அவங்க வந்திருக்குறாங்க. அதனால் அவங்க சாக்லேட் கொண்டு வந்திருப்பாங்களே, அந்த சாக்லேட்டில் எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. என்னென்ன சாக்லேட் எல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதில் எனக்கு ஒரு சாக்லேட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கேம்பிங்கெல்லாம் போகும்போது ஒரு வெள்ளை கலரில் வச்சுட்டு மார்ஸ் மலோன்னா என்னமோ சொல்கிறாங்க, அதில் ஒரு சாக்லேட் இருந்துச்சு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மிச்சப்படி ஓகே, அமெரிக்கா சாக்லேட்னா அமெரிக்கா சாக்லேட் தான். நமக்கு வந்து இது ஒரு ம சந்தோஷம் தெரியுமா? நம்மளால் வந்து ஒரு நாட்டுக்கு போய் நம்மளை போய் பார்க்க முடியாது. யூஎஸ் சரி, எல்லா வெளிநாடுமே அப்படி தான். ஆனால் அங்கேருந்து ஒரு சின்ன பொருள் வந்து நமக்கு வந்து கொடுக்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு நான் அது வந்து ஃபீல் பண்ணுவேன். நமக்கு வந்து பாருங்களேன், ஏசப்பா எந்த வெளிநாட்டிலேருந்து அங்கே இருக்கிற சாக்லேட் எல்லாம் நம்ம வந்து சாப்பிட்ற அளவுக்கு <laughs> நமக்கு ஒரு கிருபை தந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்காது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஆஸ்திரேலியாவிலேருந்து எங்கள் ஆண்டி வருவாங்க. அவங்க மட்டும் தான் எங்களுக்கு சாக்லேட் கொண்டு வருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லண்டன், ஆஸ்திரேலியா, அமெரிக்கான்னு நிறைய சாக்லேட் வந்து சாப்பிட்டாச்சு. Okay, bye, thank you for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?